வாடா.
என்னடி ஒரு எக்ஸைட்மெண்ட் கூட இல்லாம அப்படியே உட்காந்துருக்க? புருஷங்காரன் ஊருக்கு போய் 2 நாள் ஆச்சு. அவன் எனக்கு கால் பண்ணுவோம், அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு கேட்போம். ம்ஹும், அதெல்லாம் கிடையாது. ஏன்டி ஃபோன் பண்ணல?
சாப்பிட்டு சொல்லட்டுமா?
சரி சரி, நீ சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா ஆரம்பரம் சொல்லு, சரியா? நான் போறேன். ம்.
ஏய் இல்லை,
ஏன்டி எனக்கு கால் பண்ணல?
கால் பண்ணால் நீ தான் வைவ. நீ ஃப்ரீயாக இருந்தால் தான் எனக்கு கால் பண்ணியிருப்பியே. அதான் நான் நினச்சேன், சரி நீ ரொம்ப பிஸியாக இருக்க போல், உனக்கு எதுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவானேன்னு தான் நான் கால் பண்ணல.
ஏதாச்சும் ஒன்று சொல்லி சமாளிச்சிருடி. அப்புறம் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே பொண்ணுட்டி. I love you so much.
I love you to my புருஷா. என்ன வெறும் I love சொல்கிற, ஒரு ரோஸ் கூட கிடையாதா?
ரோஸ் தானே? டாடா.
டேய் சூப்பர்ரா, கிஃப்ட்டும் சூப்பர். Thank you so much டா புருஷா. I love you so so much.
இன்னும் gift இருக்கு, வா உட்காரு, எல்லாத்தையும் தரேன்.
இன்னுமா?
ம், ஆமா பொண்ணுட்டி, உட்காரு.
ஒரு நிமிஷம், கிஃப்டெல்லாம் இருக்கட்டும், என்கிட்ட நீ ஏதாச்சும் மறைக்கிறியாடா? எதுக்காக நீ ஊருக்கு போன?
அதான் சொன்னேன் இல்லடி, அட்வான்ஸ் வாங்குறதுக்காக போனேன்.
டேய் ஒழுங்கா சொல்லு. நீ ப்ராமிஸ் டேக்கு ப்ராமிஸ் பண்ணணும், அதனால இப்போ எனக்கு ப்ராமிஸ் பண்ணு.
சரி, I promise. நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன். ஆனால் இப்போதைக்கு நான் என்னால் சொல்ல முடியாது. கண்டிப்பாக நேரம் வரும்போது உன்கிட்ட சொல்கிறேன். ஆனால் இதோட நான் என்றைக்குமே உன்கிட்ட எதையும் மறைக்க மாட்டேன். இதுதான் லாஸ்ட்டாக உன்கிட்ட நான் மறைக்கிறது, சரியா? ப்ளீஸ் இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காத. சரி வா உட்காரு, மற்ற கிஃப்டெல்லாம் பாரு, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
ம் சரி, ஆனால் நீ கண்டிப்பாக என்கிட்ட சொல்லணும், எதையும் மறைக்கக்கூடாது, சரியா? அதுக்கப்புறம் நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
சர்ப்ரைஸா? என்னதுடி? எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குடி, சொல்லுடி.
அதெல்லாம் முடியாது, இப்போதைக்கெலாம் சொல்ல முடியாது. நீ எக்ஸைட்மெண்ட்டோடையே கெட.
சரி காட்டு, நீ வாங்கிட்டு வந்த மற்ற கிஃப்ட் எல்லாத்தையும்.
ம், வா உட்காரு.
ஏய், எல்லா பொம்மையும் க்யூட்டாக இருக்குடா. அதுவும் இந்த கேர்ள் பேபி சூப்பராக இருக்கு.
இல்லை, பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்லடி, அதனால தான் பார்த்தோன்னே இந்த பொம்மையை வாங்கினேன்.
அதுவும் இந்த பிங்க் கலர் மஃப்ளர் போட்டிருக்க பொம்மை செம்மையாக இருக்குடா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் பொம்பளை பிள்ளை பெற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஒருவேளை நம்மளுக்கு பாய் பிறந்தா இந்த பொம்மை.
என்னடா கேர்ள் பேபியில் மட்டும் 2 டாய் வாங்கியிருக்கீங்க, பாய் பேபியில் ஒரே ஒரு டாய் தான் வாங்கியிருக்க?
எனக்கு கண்டிப்பாக கேர்ள் பேபி தான் பிறக்கும். அதனால தான் ரெண்டு கேர்ள் பேபி டாய். உன் ஆசைக்கு ஒரே ஒரு பாய் டாய்.
ஒருவேளை உன் ஆசை நிறைவேறலைன்னா என்ன பண்ணுவ?
ம், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவேன்.
சரி போடா.
அடியே, இன்னைக்கு தான் ஊர்லேருந்து வந்திருக்கேன், அதுக்குள்ளே நீ போடான்னு சொல்கிற?
போட போட பைத்தியம்.
பொடி பொடி மென்டல். ஆமா, என் பொண்ணு என்ன சொல்றா? அப்பா எங்கன்னு கேட்டால உன்கிட்ட?
அதை நீ உன் பொண்ணுக்கிட்டே கேளு.
இதோ கேட்குறேன். அம்முக்குட்டி, அப்பாவை மிஸ் பண்ணீங்களா? அப்பா உங்களை மாதிரி ஒரு அழகான குட்டி பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க அப்பாவை ஏமாத்திட மாட்டீங்கல்ல? நீங்க பொண்ணு தானே?
ஏய் துள்ளுதுடா, இன்னும் பேசு.
அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணீங்களா? அப்பாவோட வாய்ஸை ரொம்ப மிஸ் பண்ணீங்களா என் தங்கம்?
எவ்வளோ வேகமாக துள்ளுது.
அம்முக்குட்டி, அப்பாவோட குரல் கேட்டு சொல்றீங்களா? நீங்க சேட்டைக்காரியா?
துள்ளுதுடா. அப்போ கண்டிப்பாக சேட்டைக்காரியாக தான் இருக்கும் போலயே.
நீங்க வெளியில வந்ததும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற சேட்டையில அம்மா நொந்து போயிடணும், சரியா? என் பட்டுக்குட்டி, என் செல்லக்குட்டி அம்மாவோட வயிற்றுல பத்திரமா இருக்கணும், சரியா? அம்மாவை அடிக்கடி தொல்லை பண்ணாதீங்க. அம்மா கொடுக்கும்போது ஒழுங்கா சாப்பிடுங்க, நல்லா ஆக்டிவா இருங்க, ஆக்டிவா வெளியில வாங்க, ஹெல்த்தியா வெளியில வாங்க, சரியா? உன்னையும் உங்க அம்மாவையும் ஹாப்பியா வச்சுக்கிறது தான் இந்த அப்பாவோட வேலை, சரியா? என் சமத்து குட்டி. நீ என்னடா வேலை வேலைக்கு ஒழுங்கா சாப்பிட்றியா? டேப்லெட்ஸ் போடுறியா? நல்லா தூங்கி எந்திரிக்கிறியா?
நல்லா சாப்பிட்றத விடவும் தூங்குறத விடவும் எனக்கு வேற என்ன வேலை இருக்குது? போய் 2 நாள் தான் ஆகுது, என்னமோ ஒரு மாதம் ஆன மாதிரி கொஷன்லாம் கேட்பான்.
இருந்தாலும் கேட்க வேண்டியது இந்த ஹஸ்பண்டோட கடமை இல்லையா?
நான் நல்லா தான் சாப்பிட்றேன். நீ 2 நாள் என்ன பண்ண? ஹோட்டல்லே வாங்கி வாங்கி சாப்பிட்ருப்பேன்.
ஆமா, வேற வழி. ஸ்வேதா இங்க இருக்கா. அப்புறம்
ம், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? வீடை வெக்கேட் பண்ணிட்டியா? அட்வான்ஸ் வாங்கிட்டியா?
ம், வீடை வெக்கேட் பண்ணிட்டேன்டா. அதான் 2 நாளாக கால் பண்ணல. அங்கே என் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்களே, சதீஷ், சந்துரு, அனன்யா, இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வீடை வெக்கேட் பண்ணிட்டேன். அட்வான்ஸும் வாங்கிட்டேன். இம்பார்ட்டண்ட் திங்ஸை மட்டும் ரஞ்சித் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். நான் ஊருக்கு போகும்போது ரஞ்சித் அவன் வீட்டு சாவி கொடுத்தான். அதனால இம்பார்ட்டண்ட் திங்ஸ் மட்டும் அவன் வீட்டில் வச்சுட்டு மற்ற சின்ன சின்ன திங்ஸ் எல்லாத்தையும் விற்றுட்டேன்.
வித்துட்டியா? அது யாரா வாங்கினா?
ஹாஃப் ரேட்டுக்கு வாங்குறவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட வித்துட்டேன்டி.
ம், சரி சரி.
இந்த மாதம் செக்கப் போனியா?
நேற்று அதுக்கு தான் கிளம்புனேன். அதுக்கப்புறம்
அப்புறம்?
ஒன்றும் இல்லை.
ஏய், என்ன சொல்ல வந்த?
இல்லைடா, நேற்று கிளம்புனேன், தலைவலியாக இருந்துச்சு. சரி நாளைக்கு போகலான்னு உட்காந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ நாளைக்கு நம்ம ரெண்டு பேர் போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்
ம், சரிடி பொண்டாட்டி, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன்.
ம்.
I love you.
I love யூடா.
I love you D.
I love யூடா. சரி போதும் போ, போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா.
ம்.
இனியா பாத்தியா, அத்தை 2 பொம்மை வச்சுருக்கேன், உனக்கு தர மாட்டேனே. ஏன் நிவ்யா அவனுக்கு கடுப்பேத்துற? சும்மா என் மருமகனை சீண்டி பார்க்குறேன். ஏய் என்ன சாரா, அடி வேணுமா? அது ஆன்ட்டிக்காக மாமா ஆசையாக வாங்கிட்டு வந்தது. நீ ஏதாவது விளையாண்டு பிச்சுட்டேன்னா அப்புறம் ஆன்ட்டி மனசு கஷ்டப்படும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாடா, நீ வந்து வாங்கிக்கோ.
சரிங்க ஆண்டி, விளையாண்டுட்டு பத்திரமா உங்ககிட்டே கொடுத்துறேன்.
<laughs> சரிடாமா, இந்தா இந்த பொம்மை வேணுமோ வாங்கிக்கோ.
நான் கேர்ள் தானே ஆண்டி, அதனால எனக்கு கேர்ள் பொம்மை. இனியா பாய்ங்கிறதுனால பாய் பொம்மையை அவனுக்கு கொடுங்க.
ம் சரிடா, இந்தா வா வாங்கிக்கோ. அடியே விளையாண்டு பிச்சிடாத, ஒழுங்கா பத்திரமா எப்படி வாங்கினியோ அப்படியே ஆண்டிகிட்ட கொடுக்கணும். சரிடி, அவன் எப்படி வாங்கினாலும் அப்படியே கொடுத்துருவா, நீ பேசாமல் இரு.
சரிங்க ஆண்டி, நான் பிக்காம உங்ககிட்டே கொடுத்துறேன்.
சரிடா சாரக்குட்டி, நீ நல்லா விளையாடு.
மாமா, இந்த பொம்மை ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம், ஆமாடா சாரா, சூப்பராக இருக்கு.
அடியே அவனுக்கு அந்த பொம்மையை கொடுத்துரு, இல்லைன்னா அவ்வளோதான் அவன். உனக்கு இந்த பொம்மை வேணுமா? அப்பா அத்தை கிட்ட வா.
சரி சரி, புலம்பாத, தாரேன். இந்தா. பாருங்களேன், பொம்மை வாங்கணும்னு இவருக்கு குஷிய. அவன் மட்டும் தரல, இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பான், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பான். அவன் இருக்கானே ரொம்ப ரொம்ப சேட்டைக்காரன்.
நான் நல்ல பொண்ணு தானம்மா?
ஆமாம் ஆமாம், நீ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. நீ எவ்வளோ பெரிய சேட்டைக்காரின்னு அம்மாக்கு தானே தெரியும். அம்மா போய் சொல்கிறா. என்னடா சாரா குட்டி, நீ ரொம்ப ரொம்ப சமத்து குட்டி தானே?
ஆமா ஆண்டி, அம்மா எப்ப பாரு என்னை திட்டிட்டே இருக்காங்க.
நீ கவலைப்படாதடா, அவளை அப்பா கிட்ட சொல்லி அடி வாங்க வச்சிருவோம். என்னடா குட்டி, டீலா? என்ன மைத்திரி, எல்லார் வாயும் பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருக்க? இப்படி குட்டி பசங்கள்லாம் பேசுகிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆமாம், லவ்வர்ஸ் டேக்கு என் அண்ணன் உனக்கு என்ன வாங்கி கொடுத்தான்?
அதெல்லாம் நான் வந்து நாளைக்கு நைட்டு வாங்கி கொடுத்துக்குவேன்.
என்ன சரவண மாமா, நாளைக்கு நைட்டு தான் வாங்கி தருவீங்களா? இன்னைக்கெல்லாம் வாங்கி தர மாட்டீங்களா?
நிவ்யா, இந்த மாதிரி ரொமான்டிக்கான கிஃப்ட் எல்லாம் நாளைக்கு கொடுத்தா தானே நல்லா இருக்கும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அப்போ மைத்திலிக்கு நாளைக்கு நைட்டு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, கரெக்டா?
மாமாவை புரிஞ்சது நீ மட்டும்தான் திவ்யா.
டே அண்ணா, எனக்காச்சும் சொல்லுடா, என்ன சர்ப்ரைஸ்? அதெல்லாம் இல்லை, எங்கள் சரவண அண்ணா என்கிட்ட தான் சொல்லுவார். சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் முடியாது, இது சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியாச்சு. நாளைக்கு நைட்டு என் மைத்திலி கிட்ட மட்டும்தான் அந்த சர்ப்ரைஸை சொல்லுவேன்.
மாமா மாமா என்கிட்ட சொல்லுங்க மாமா.
உன்கிட்ட தான் சொல்லுவேன், ஆனால் நாளைக்கு தான் சொல்லுவேன்.
போங்க மாமா. அடியே மைத்திலி, மருதாணி வைக்கும் போது என் அண்ணனை நினச்சிக்கிட்டியா? அப்புறம் வேற யாரை நினைக்கிறதா? உங்கள் அண்ணன் தான் நினச்சேன். மருதாணி நல்லா செவக்கணும், அப்போதான் என் அண்ணன் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு அர்த்தம். ஓ, செவக்கலைன்னா உங்கள் அண்ணன் மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தமா? ஆமாம், மருதாணி மட்டும் செவக்கல, அப்புறம் இந்த நாத்தனாரோட தண்டனையை நீ பார்ப்ப. இதுடா வம்பா போச்சு, மருதாணி செவக்கலைன்னா நாத்தனார் கொடுமை பண்ணுவீங்களா? பாரு ஸ்வேதா, எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு. டே அண்ணா, நாத்தனார் கொடுமை பண்ணும்போது நீ மட்டும் இடையில வந்த அவ்வளோதான். ஹலோ ஹலோ அண்ணி, பக்கத்தில் என்னைய வச்சுக்கிட்டே நீங்கள் நாத்தனார் கொடுமையை பற்றி பேசுகிறீங்களா? நானும் உங்களுக்கு நாத்தனார், அப்போது நாத்தனார் கொடுமையை ஸ்டார்ட் பண்ணலாமா நானும்? அம்மாடி நாத்தனாரே, இந்த நேரத்துலலாம் நீ வில்லத்தனம் பண்ணக்கூடாது. வில்லத்தனம் பண்ணணும்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும், அதுக்கு உங்கள் உடம்பு ஒத்துழைக்காது. அதனால ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் தான் நாத்தனார் கொடுமை பண்ணுவேன் என் அண்ணியை. அதெல்லாம் முடியாதுமா, மைத்திலிக்கு ஒன்றுன்னா கேட்க நான் இருக்கேன். நீங்கள் அவளை நாத்தனார் கொடுமை பண்ணணும்னா நீங்கள் என்னைய மீறி தான் நாத்தனார் கொடுமை பண்ணணும். ரெடியா?
அவகிட்ட நீங்கள் போகணுன்னா நீங்கள் என்னையை தாண்டி போகணும். <laughs> அப்படி சொல்லு நிவ்யா.
பரவாயில்லையே, பழகுன கொஞ்ச நாள்லயே நிவ்யாவும் மைத்திலியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களே.
மாமா, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ். நான் ரொம்ப நாள் அக்கா இல்லைன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? மைத்திலி வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ஃபீலிங்கே இல்லை. ஹலோ மைத்திலி, ஆளை வச்சு மிரட்டுறியா? ஆமாம், இந்த மைத்திலி யாருன்னு நினச்ச நீ? ஒரு நாள் தனியாக மாட்டாமையா போவேன், அப்போ வச்சுக்க இந்த நாத்தனார் குடுமையை. I am waiting. சபாஷ், சரியான போட்டி. என்ன சரவண மாமா, மண்டபத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? விடிஞ்சா ரிசப்ஷனில்?
ரிசப்ஷன் காலையில் இல்லை, ஈவினிங் தான். முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு.
ம் சரிங்க மாமா.
ஆமாம், கண்ணனும் மாமாவும் எங்க?
ஏதோ யாரையோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிருக்காங்க மாமா.
ஏதாச்சும் முக்கியமான விஷயமா?
அப்படின்னு தான் நினைக்கிறேன். இனியா குட்டி, பொம்மையை வாங்கி வச்சுக்கிட்டு விளையாடாம என்ன பண்ணுறீங்க? ஏய் சாரா, பொம்மையை வச்சு விளையாடுறேன்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருக்க.
பொம்மையை பிச்சா அம்மா அடிப்பாங்க. அதான் பொம்மையை கொஞ்ச நேரம் பத்திரமா கையில வச்சிருக்கேன்.
அடி பாவி, நீ சொன்னது கேட்டு பிள்ளை பயந்துருச்சுடி. சாரக்குட்டி, பொம்மையை பிச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன்ட்டி வேற வாங்கிக்கிறேன். நீ ஜாலியாக விளையாடு, அம்மா பார்த்துலாம் பயப்படாத. இந்த பொம்மை பிஞ்சா மாமா எனக்கு வேற வாங்கி கொடுப்பாங்க, சரியா? நீ பயப்படாமல் அந்த பொம்மையை வச்சு ஜாலியாக விளையாடு. ஏய், அவ சொல்கிறான்னு கேட்டு பொம்மையை பிச்சுனா பிச்சிருவேன்.
ஏன் ஸ்வேதா, பிள்ளைங்கன்னா அப்படிதான், விளையாடும் போது பிய்ய தான் செய்யும். அதுக்கு சின்ன பிள்ளைங்களை எதுக்கு எடுத்தாலும் கண்டிஷன் போட்டுட்டு இருக்க கூடாது. அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் அவங்க பயப்படுவாங்க. ஃப்ரீ மைண்டடாக விளையாட விடு. பொம்மை தானே, வேற வாங்கிக்கலாம்.
ம் அப்படி சொல்லுங்க மாமா. அது இல்லை சரவணனா, ஒரு பொருளை பத்திரமா வச்சுக்க இப்பத்துலேருந்தே அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். பொறுப்புங்கிறது இந்த வயசுலேருந்தே வரணும், அதான்.
நீ சொல்றது சரிதான். அதே மாதிரி விளையாடுறதும் இந்த வயசுல தானே விளையாட முடியும். அதனால எல்லாத்துக்கும் கண்டிஷன் போடாம சில விஷயத்துக்கு மட்டும் கண்டிஷன் போடு.
ம் சரிங்கண்ணா.
வாப்பா தம்பி, என்ன இந்த பக்கம்? சார், எங்கள் அப்பா வாங்கியிருந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் டைம் கேட்டிருந்தேன்ல சார். நீங்கள் கொடுத்த ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்னால் 15 லட்ச ரூபா தான் தேத்த முடிஞ்சது. இன்னும் 5 லட்ச ரூபா பாக்கி இருக்குது. அதனால் முதல்ல 15 லட்ச ரூபா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் 5 லட்ச ரூபாய்க்கு இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்க சார். சாரி சார், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டதுக்கு. நான் தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்டு பார்த்துட்டேன் சார். இவ்வளோதான் என்னால் போராட்ட முடிஞ்சது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் 5 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவன் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கான். அதனால தான் நான் உங்ககிட்ட இப்போ ஒரு வாரம் டைம் கேட்டுட்ருக்கேன் சார். தம்பி, என்னப்பா என்ன பேசுற? நேத்தே உன்னோட கடன் எல்லாம் அடைச்சாச்சு. உன் வீடையும் ஆஃபீஸையும் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டேனே.
என்ன சொல்றீங்க சார்? யார் என் கடன் அடைச்சா?
என்னப்பா, உனக்கு ஒன்றும் தெரியாதா? உன் பொண்டாட்டி தான் எல்லா காசையும் கொடுத்து கடனை அடைச்சா.
ஏன் பொண்டாட்டியா? அவளுக்கு எப்படி சார் இந்த விஷயம் தெரியும்?
நீ ஊரை விட்டு ஓடி போயிட்டே நினைச்சு உன் வீட்டுக்கு வந்த. அங்கே உன் பொண்டாட்டியும் உன் மாமியாரும் இருந்தாங்க. உன் பொண்டாட்டி கிட்ட உன் மாமனார் என்கிட்ட 25 லட்ச ரூபா கடன் வாங்கினாரு, அதை இன்னும் அடைக்கலன்னு சொன்னேன். சாயந்தரமே உங்க பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி என்னை போக சொன்னாங்க. சொன்ன மாதிரி கரெக்டாக எல்லா பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
எப்படி சார்?
ஏதோ நகையை வச்சு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
நகையை வச்சு கொடுத்தாளா? ஆமா, நீங்க அவகிட்ட எவ்வளோன்னு சொன்னீங்க?
25 லட்சம் தான் சொன்னேன்.
அப்போ என் பொண்டாட்டி 25 லட்சமும் கொடுத்துட்டாளா?
இல்லைப்பா, அவளும் உன்னைய மாதிரியே ஃபார்மை கொடுங்க படிச்சு பார்க்கணும்னு சொன்னான். அப்புறமா 20 லட்சம் தானே வருது, ஏன் 25 லட்சம்னு சொல்றீங்கன்னு சொன்னான். அப்புறம் நானும் ஒத்துக்கிட்டேன். ஆமாம்மா, கணக்கு நான் தான் தப்பாக சொல்லிட்டேன்னு.
ஏன் சார், ஆள் இல்லாத நேரமா பார்த்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க கிட்ட போய் நீங்க இல்லாத பொல்லாதுன்னு சொல்லி காசு வாங்கலான்னு பார்த்துருக்கீங்க. என் பொண்டாட்டி படிச்சவங்கிறதுனால ஏமாற்ற முடியல. இதுவே வேற யாராவது இருந்தா ஏமாத்திருப்பீங்க. என்ன சார்? ஏன் சார் நீங்களாம் இப்படி இருக்கீங்க? நீங்களாம் எப்பவுமே திருந்த மாட்டீங்களா?
நான் திருந்ததெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கடன் வாங்காம நீங்க இருங்க. உங்களுக்கு எப்படி பண தேவை இருக்கோ அதே மாதிரி தான் எங்களுக்கும்.
அதான் கடவுள் உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நல்லா வச்சிருக்காருல, அப்புறம் என்ன அடுத்தவங்க காசு ஆட்டை போடணும்னு நினைக்கிறீங்க?
ஏய் தம்பி, நீ ஒன்றும் நான் என்ன பண்ணணும்னு சொல்ல தேவையில்லை. உன் கணக்கு முடிஞ்சாச்சு. உன் வீட்டு பத்திரமும் உன் ஆஃபீஸ் பத்திரமும் உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்தாச்சு. இனிமேலாவது உங்க அப்பனை கடன் வாங்காம இருக்க சொல்லு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணு. இப்போ போ.
எதுக்கு தேவையில்லாம நகையை வச்சு கொடுத்தா? அவகிட்ட சொன்னா இப்படிலாம் பண்ணுவான் தானே நான் அவகிட்ட சொல்லாம இருந்தேன். இவர் வந்து போனதையாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம். அவளை.
சரி, இவன் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்தா இவன் வீட்டு பொம்பளைங்க கிட்ட போய் காசு ஆட்டையை போடலான்னு பார்த்தா அதுங்க அதுக்கு மேல தெளிவா இருக்குதுங்க. என்ன பண்றது? சரி, எல்லாரும் இப்படியா இருப்பாங்க, பார்த்துக்கலாம்.